ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அபியை பார்த்துட்டு இப்படி முரளி இப்படியே ரொம்ப இறக்கப்படுற மாதிரி பேசுகிறாங்க. உன் மேலே ராகவுக்கு பாசமும் இல்லை பரிவும் இல்லை, நீங்கள் ஏன் அபி இப்படி இருக்கீங்க, ஹலோ வாயை மூடுறீங்களா, என் புருஷன் என் மேலே பாசமாக இருக்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட காதலே சொல்லிட்டார் தெரியுமா, எனக்கு இந்த சளி பிடிச்சது ஏன், என்னை கூட்டி கொண்டு போய் தனிமையான இடத்துல வச்சு அழகாக தான் மனசில் இருக்க காதலை சொல்லிட்டாரு, அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல அப்படியே முறைச்சிட்டு பார்க்குறான். அடப்பாவியில காதலை சொல்லிட்டீங்களா அப்படின்னுட்டு. அது மட்டும் இல்லை, நாங்கள் இன்னும் கூடிய சீக்கிரமே ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பெத்தெடுக்க போகிறோம் தெரியுமா அப்படிங்கிற. அபி அபி என்னை வெறுப்பேற்றுறாளே வெறுப்பேற்றுறாளே அப்படின்னு சொல்லிட்டு முரளி பார்த்தீங்கன்னா முறைச்சிக்கிட்டு போகிறான். போடா போ போ நாயே, நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமாடா, எப்படா இந்த மாதிரி அழகான முத்து போல பொண்டாட்டி இருக்கு, புள்ள பக்கம் போது நடந்துக்கிறேன் பாரு கேவலமா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ராகவுக்கும் அபிக்கும் முட்டிக்குது. சின்ன சின்ன சண்டையில் செல்ல செல்ல சண்டையான்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி முறைக்க ராகவ் என்னமோ தெரியல இந்த நேற்றும் இன்னைக்கு அவ்வளோ அழகு அழகாக அற்புதமாக சூப்பராக தெரிகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ரசித்து பார்க்குறாரு பார்த்தீங்களா அபியை. அவரோட கண்ணுலே தெரியுது காதல். அப்படியே சொக்கி போய் பார்க்க அபியால் தாங்க முடியல. அப்படியே அவரோட பார்வை ஒளியில் அப்படியே மயங்கி போயிடுறாங்கன்னு தான் சொல்லணும். டக்குன்னு திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, தலகாணியெல்லாம் நடுவில் இருக்கணும், ஏன் ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு ராகவ் கேட்க, ஆமாம் நீங்கள் ஏதாவது உரிமை எடுத்துக்கிட்டு என்னை ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்களா. அடிப்பாவி, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்டி, நீ என்னை தாராளமாக நம்பலாம், அது அப்படின்னு நீ இருந்துக்கோ, நான் உன்னை தொட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. வேணும்னா சொல்லு, நான் கீழே போய் படுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கீழே எல்லாம் போக வேணாம், உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறாங்க. அந்த இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. கிறுக்கியாக இருக்காளடி அடியே பொன்வண்டு பொன்வண்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் படுத்துறாங்க. படுத்ததுக்கப்புறம் ராகவால் கண்ணை மூடிட்டு இருக்காரு. என்ன ராக்கி பாய் I love you அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்களா. ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு, நீ என்ன நடுவில் தலாணி போட்டுட்டா இது என்ன சீனை பிரிஞ்சு வரா, இதை வந்து நான் கரை கடந்து வர முடியாதா என்ன, இப்படி இருக்க தலாணியை அப்படி எடுத்துட்டா எடுத்து தூக்கி போட்டுட்டா சரியாக போச்சு அப்படின்ட்டு மெல்லமாக என்ன பண்ணுறாரு, தலகாணியை எடுத்து அங்கிட்டு தூக்கி போடுறாங்க. இன்னொரு தலகாணி எடுத்து இங்கிட்டு தூக்கி போடுறாரு. இப்போ என்ன பண்ணுவாளாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே எடுத்து வச்சு வராங்க கிட்டக்க. அப்படியே அப்படியே நல்லா தூங்கிடுறாங்க. இவர் வேலையை காமிக்கிறது மாமா என்ன பண்ணுறாரு, தூங்குனதுக்கு அப்புறம் பாச்சாவை காமிக்கிறாரு. ஏன் முடிச்சிருக்கையில் பண்ண வேண்டியதானே, கையை வெட்டிடுவாங்கல்ல. அதனால் என்ன பண்ணுறாங்க, கிட்டக்க வர்றாங்க. வந்துட்டு அப்படியே மெல்லமாக கையை அப்படியே அவங்க தோள்பட்டையில் போடுறாங்க. அபி பொன்வண்டு பொன்வண்டு செல்லம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை போடுறாரு. அதுக்கப்புறம் கையை எடுத்து அழகாக முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இடையில கையை போட்டுட்டு என் தங்க பிள்ளை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்க காது மடலை அப்படியே வருடி விட்டு காதில் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க, நெத்தியில் ஒரு முத்தம் கொடுக்க அப்படியே டக்குன்னு இங்கிட்டு திரும்பி அணைச்சிக்கிறாரு. அபி அப்படியே இங்கிட்டு திரும்பிடுறாங்க. ஏய் பொன்வண்டு இங்கே பாருடி, நான் மாமா எவ்வளோ ஆசையாக உங்ககிட்ட பேச வர்றேன், கொஞ்சமாவது உனக்கு பரிதவிப்பு இருக்கா, ஏன் என்னோட பாசத்தை புரிஞ்சுக்கிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியே அழகாக நெத்தியில் மூக்கு முத்தம் கொடுக்குறாங்க, மூக்கில் முத்தம் கொடுக்க, கண்ணில் முத்தம் கொடுக்க, கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் உதட்டுலையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கழுத்துக்கு கீழே முத்தம் கொடுக்க வராங்க.
அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிக்கிறாங்க அபி. அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே லேப்டாப் வச்சு நோண்டிட்டு இருக்காரு. ஏ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு படார்னு எந்திரிக்கிறாரு. ஆ நீங்கள் முத்தம் கொடுத்தீங்க, ஆளை பாருங்க, இப்படி இல்லாமல் கண்ட இடத்துல முத்தம் கொடுக்குறது, போங்க போங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஐயோ என் கன்னத்தில் கொடுத்துட்டீங்க, கண்ணில் கொடுத்துட்டீங்க, க கழுத்துக்கு கீழே கொடுக்க போனீங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக கத்துறாங்க. வேக வேகமாக கத்துறாங்க. ஏ ஏ ஏ நில்லு நில்லு, எந்த உலகத்தில் இருக்க? ஆ நீங்கள் தலாணிலாம் தூக்கி எறிஞ்சிட்டீங்க, அங்கிட்ட ஒரு தலாணி தூக்கி எறிஞ்சீங்க, இங்கிட்ட ஒரு தலாணி தூக்கி எறிஞ்சீங்க. ஏ பொன்வண்டே என்னை உனக்கு புரியலையாடி அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக வந்து என் இடுப்புலாம் கையை போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஏ இங்கே பாருடி, தலைவாணிலாம் இங்கே தாண்டி இருக்குது. ஆமாம் தலைவாணி இருக்குது. அப்போ நீங்கள் அங்கிட்ட அங்கிட்டு தூக்கி போட்டது சரிதான், ஆள் மயங்கிருச்சு நம்ம அழகுலையும் அன்புலையும் பாசத்துலையும் காதல்லையும். ஆனால் கண்டுக்காமல் இருக்குது, உள்ளுணர்வில் இருக்கிறதானே கனவுல வந்திருக்கு அப்படின்னு. ஏய் மக்கு அடியே பொன்வண்டு கிறுக்கி, நீ கனவு கண்டிருக்கடி. கனவு கண்டனா? அப்போ நெத்தியில் முத்தம் கொடுத்தது, என் உதட்டில், என் கழுத்தில், ஐயோ அப்படிங்கிறாங்க. ம் அப்புறம் எங்கெங்கே கொடுத்தேன் முத்தம்? ஆ ஆசையை பாருங்க, அதுக்குள்ளே தான் நான் முழிச்சிட்டேனே அப்படிங்கிறாங்க. அவ்வளோ அழகாக முத்தம் கொடுக்குறதெல்லாம் கனவு கண்டிருக்க, அப்புறம் ஏண்டி மறைக்கிற, உன் மனசில் இருக்க சொன்னா என்னடி அப்படின்னு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆசை தாங்க முடியல ராகவுக்கு. உன் உள்ளத்தில் இருக்கிறத வெளியில் கொண்டு வா அபி. ஆ அதெல்லாம் இல்லையே, சும்மா கனவுல வந்துச்சு, நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா? அதெல்லாம் இல்லை, ஆ லவ் பண்ணலன்னு சொல்லலடி, ஆனால் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கசமசா பண்ணுற மாதிரிலாம் கனவு காம்பிங்களாம், ஆனால் ஒன்றுமே இல்லையா. இதுக்கு பேர் ஒன்று சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க கீழே விழுந்தாலும் ஆ மண் ஓட்டலைன்னு சொல்லுவாங்க. ஆ நீயே சொல்லிட்டியா, இதுதான் பேர். ம் நம்ம வீடு மொசைக்கு தர, அதனால மண் ஓட்டாது அப்படின்னு அபி சொல்ல, ஏய் அதுக்கு பேர் மண் ஓட்டலைன்னு சொல்லுறது, சும்மா ஒரு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் விழுந்தாலும் சரி மண்ணிலே விழுந்தாலும் சரி எனக்கு ஒட்டலைன்னு தான் நான் சொல்லுவேன், ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நேருக்கு நேரம் பார்த்த வாக்கில் படுக்கிறாங்களா, கையை அப்படியே மூடிக்கிட்டு படுத்துருக்காங்க. அப்படியே விரல் நடுவில் இடுக்கில் அப்படியே பார்க்குறாங்க ராகவ. ஒய் அப்படிங்கிறாரு, ஐயோ அப்படின்னு சொல்லி மூடிக்கிறாங்க. அப்படியே வேணுக்குன்னு அடுத்து என்ன பண்ணுறாரு, அப்படியே பார்க்குறாரு, படுத்திருக்காரு. இவ இப்படி கனவு கண்டிருக்காளே, சும்மாலாம் ஒரு ஆள் ஒருத்தன் மேலே ஆசை இல்லாமல் இந்த மாதிரிலாம் கனவு வருமா? வரவே வராது, நெவர் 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 அப்படின்ட்டு. இருடி உன் கனவை நான் நினைவாக்கி காட்டுறேன் பாரு மவளே, நீ உன் கனவு கண்டேன்னு உன் ஆசையை உன் மனசில் இருக்கிறத சொன்னியா, அப்போ என் மனசில் இருக்கிறது இதான்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு கனவுன்னு நம்ம சொல்லிடுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க ராகவ் அப்படியே மெல்ல வராரு. அவங்க கண்ணை மூடிக்கிட்டு கிடக்குறாங்களா, தலகாணி எடுத்து அப்படிக்கா தூக்கி போடுறாரு. அடுத்த தலாணி எடுக்க போகிறாங்க, படக்குன்னு பிடிச்சிக்கிறாங்க. ஏன் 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 ராக்கி பாய் எதுக்கு தலாணி எடுக்கிறீங்க? ஆ என் பொண்டாட்டி சொன்னால் நான் நிறைவேற்றி தீருவேன், நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ம் நீ என்ன சொன்ன, இப்படிக்கா ஒரு தலகாணி அப்படிக்கா ஒரு தலாணி எடுத்து போட்டேன்னு சொன்னீல, இப்போ இந்த தலாணி நான் அங்கிட்டு தூக்கி போட போகிறேன். ஐயோ வேணாம் ராக்கி பாய் வேணாம் அப்படிங்கிறாங்க. ம் நெவர் நெவர் கூட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுக்கிறாரா, இழுத்தா அப்படியே பட்டார்னு ராகவ் மேலே வந்து விழுந்துடுறாங்க பதக்கடின்னு. அப்படியே ஒரு பாட்டு போகுது. ரெண்டு பேரும் நாலு கண்ணு படபடபடன்னு அடிச்சு மீன் வாழை ஆட்டம் பார்த்தீங்களா, துடிக்கும்ல இங்கிட்டும் இங்கிட்டும் தரையில் எடுத்து போட்டால் அந்த மாதிரி துடிக்குது ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலானி தூக்கி அப்படியே மெல்ல எரிய போகிறாரு. மெல்ல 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 அப்படியே கீழே விட்டுறாங்க. விட்டதுக்கப்புறம் என் பொண்டாட்டி, என் அழகு பொண்டாட்டி, என் ஆசை பொண்டாட்டி கனவு கண்டிருக்கா. அந்த கனவை நான் நிறைவேற்றினா தான் நிறைவேற்றினா தான் உண்மையான புருஷனுக்கு அடையாளம். அதெல்லாம் ஒன்று வேணாம், போயிருங்க போயிருங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நம்ம தலைவர் சும்மா இருப்பாரா என்ன? அப்படியே கையை பிடிக்கிறாங்க. இங்கே இவங்க தான் மயங்கிட்டாங்களே, போயிருங்க போயிருங்கன்னு உதடு தான் சொல்லுது. உள்ள என்ன சொல்லுது? வந்துருங்க வந்துருங்க, எனக்கு முத்தம் கொடுங்க கொடுங்கன்னு கேட்குது. அந்த உதடு துடிக்குது செர்ரி பழம் மாதிரி. அழகாக கிட்டக்க வராரு. தன்னோட கையை ரெண்டு விரலுக்கு நடுவில் உதட வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கூட மறுப்பு தெரிவிக்கலையே ம் ம் அப்படின்னு இங்கிட்டு இங்கிட்டு அசையல அங்கிட்டு அசையல, பிடிச்சி வச்ச சிலை மாதிரி அப்படி நிற்கிறாங்க. பார்க்குறாரு அப்படியே ராகவ், எவ்வளோ ஆசையை வச்சுட்டு கள்ளி அப்படி கள்ளி இப்படி அடி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக முத்தம் கொடுக்க வராரு. அப்படியே கண்ணை மூடுறாங்க அபி. ம் இப்போ முத்தம் கொடுப்போமா வேணாமா, கொஞ்சம் ஏமாற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு டக்குன்னு எடுத்துடுறாங்களா. அப்படியே இருந்துட்டு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அடப்பாவி ஏமாற்றிட்டானே, என்ன ராக்கி பாய் அப்படிங்கிறாங்களா. ம் ஒன்றும் இல்லையே, உதட்டில் கொஞ்சோன்னு சாயம் அதிகமாக இருந்துச்சு, அதை அப்படியே தொடச்சி விட்டேன். அழகாக விரலை வச்சு அப்படியே ஒரு உதட அப்படியே ஒரு விரலால் எடுத்து விட்றாங்களா. அவ்வளோதான், நான் ஒன்றும் பண்ணவில்லையே அப்படிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அபி திரும்ப, அபி செல்லம், நீ எதிர்பார்த்தது நடக்கலன்னு வருத்தமா கோவமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் என்ன எதிர்பார்த்தேன், நான் ஒன்றுமே எதிர்பார்க்கல. ஏ கண்ணை மூடி மயங்கி கிடந்தீங்களே, எதிர்பார்க்காமையா? ஆ அதெல்லாம் இல்லை, நீங்கள் எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றுமே நினைக்கல. நீ ஒன்றுமே நினைக்கல நினைக்கல சத்தியமாக நினைக்கல சத்தியமாக நினைக்கல, உங்கள்கிட்ட நான் என்ன எதிர்பார்க்க போகிறேன், என்ன முத்தம் கொடுக்கலன்னு எதிர்பார்க்க போகிறேன்னா அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு சொல்ல, அடுத்து சொல்லங்காட்டிலையும் சொல்லக்கு வாயை விடலைங்க, பச்சக்குன்னு வந்து முத்தம் கொடுத்துட்றாரு ராகவ். ஆ அப்படின்னு சொல்லி கண்ணு அப்படியே விரியுது பத பத பதன்னு முத்து படத்தில் மீனாக்கு விரிகிற மாதிரி. அப்படியே ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே மெல்ட் ஆயிடுறாங்க ரெண்டு பேரும். அப்படியே முத்தம் கொடுத்துட்டு விலகிட்டு, இப்போ என்ன சொல்கிற, இப்போ விலகி ஓட வேண்டியதானே, இல்லை என்ன அடிக்க வேண்டியதானே, இப்போ என்ன மாமாவோட முத்தம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்க இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அப்படின்னால அப்படியே மயங்கி கிடக்குறாங்க. மகுடிக்கு ஒன்று இப்படி மயங்கின பாம்பு மாதிரி. ஏய் என்னாச்சு என்னாச்சு அபி அபி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் இப்போ என்னன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ராக்கி பாய், I love you சொல்லுவியா இப்போயாச்சும் அப்படிங்கல. அப்படி இன்னும் எப்படி நான் தான் ஃப்ளாட் ஆகிட்டேனே, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னோட கையெடுத்து ராகவோட தோள்பட்டையில் அப்படியே போட்டுக்கிறாங்க. அவரும் என்ன பண்ணுறாரு, அப்படியே அணைச்சிக்கிறாங்க. சாரி அபி, இப்போவும் நான் மன்னிப்பு தான் கேட்பேன். ஏங்க சாரி சாரிங்கிறீ, உன்னை நான் ரொம்ப நோகடிச்சிட்டேன். ஐயோ அதுக்கு தான் அம்மா அப்பா சமாதியில் வச்சு சொல்லிட்டீங்களே, விடுங்க, ம் இப்போ வேறு வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஏய் பொன்வண்டு, என்ன என்னை விட நீ ஆசையாக ஆர்வமாக இருப்ப போல இருக்கு. ஆமாம் நீங்கள் தானே பற்ற வச்சு விட்டீங்க, அது இப்படி கொழுந்து விட்டு எரியுது, அப்புறம் நீங்கள் தானே அணைக்கணும் அப்படிங்கிற, அணைச்சிருவோம் வேற வேலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்த்து கட்டி பிடிக்கிற. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி கத்த, என்னடி கத்துற, யாரும் என்ன தப்பாக நினைக்க போகிறாங்க அப்படின்னு ராகவ் சொல்ல, நான் அதெல்லாம் வெளியில் கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அழகாக ஆசையாக அன்பாக ஒன்று கூட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், இப்படி போனால் சூப்பராக இருக்கா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.